வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த தோசை வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னராகவும் எடுத்துக்கலாம். உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த தோசை வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். இதில் புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்பு சத்து எல்லா சத்துக்களுமே இருக்குது. வாங்க இந்த அருமையான தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு, அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சாதாரண புழுங்கல் அரிசி இல்லை பச்சரிசி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா 4-5 தடவை கழுவிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா 4-5 தடவை கழுவிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5லேருந்து ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சின்ன துண்டாக 2 இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் மிளகு, 3 வரமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு. இதுக்கு பதிலாக நீங்கள் சீரகம் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 5 மணி நேரம் புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ஒரு 2 நாளைக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். புளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பெரிய பூண்டாக எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சுத்தமான புளியாக இருந்தால் நீங்கள் அப்படியே இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு 4-5 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையில் ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
இது கூடவே ஒரு கைப்பிடி பூண்டையும் முழுசா அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா அப்படியே பொரிஞ்சு வரணும். இப்போ இதில் மிக்சி அலசிட்டு கொஞ்சமாக அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம். இப்போ இந்த எண்ணெயில் இந்த பூண்டு வந்து நல்லா அப்படியே வதங்கி வரும், கலரும் மாறி வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாதி உப்பு தான் போட்டிருக்கேன். வத்தி வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கலர் மாதிரி வரட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு பூண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் அமர்த்திட்டேன். இந்த அளவுக்கு வந்ததும் அமர்த்திடுங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா ஒரு 3 மணி நேரத்துலேருந்து ஒரு 5 மணி நேரம் வரைக்கும் நல்லா புளிக்க விட்டாச்சு. ரொம்ப நேரம் புளிக்க விட்டோம்னாலும் ரொம்ப மொறு மொறுன்னு வந்துடும். குறைஞ்சது ஒரு 3லேருந்து ஒரு 5 மணி நேரம் புளிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு மாவு அருமையாக ரெடியாக இருக்குது. இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சு. இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். தோசை இழுக்கிறதுக்கு நல்லா சூப்பராக வரும். நல்லா மெல்லிசாக இழுத்திங்கன்னா தோசை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ தோசை ஒரு சைடு வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், மடக்கவே முடியல, அந்தளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், அருமையான ஒரு ஆரோக்கியமான தோசையும் பூண்டு தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து காலையிலையும் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னருக்கும் எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த தோசை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சாப்பிட்லாம், சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சாப்பிட்லாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.